மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களைஸ் ஆக்கி விடுக்கி விடுவார்கள் மக்களே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ற நம்பிக்கை வீணாகும் என்று ஒரு சிலர் அதிமேதாவிகளாக தற்கொலிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய நிலைப்பாடு அல்ல முப்பத்தி நாலையும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றும் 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 வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியெல்லாம் இது போன்ற அவதூறுகள் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தொண்டன் நூறு மீட்டர் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவரை அரியணையில் ஏற்றும் வரை எங்களுடைய பயணம் எங்களுடைய வேகம் குறையாது குறையாது குறையாது